அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 14.03.2024 வியாழக்கிழமை, பரணி நட்சத்திரம். இப்பொழுது கணவன் மனைவி, கணவன் ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறான். அவரது மனைவி எங்கு சென்றாலும் அமோக வரவேற்பு மரியாதை கிடைக்கும். அதேபோல் மனைவி ஒரு சிறந்த பதவியில் இருக்கிறார்கள். அவரது கணவன் எங்கு சென்றாலும் மனைவியின் பொருட்டு இவருக்கு மரியாதை உண்டு. அவரால் இவருக்கு நல்லது நடக்கும், கிடைக்கும். ஏழுக்கு உடையவன் ஒன்பதில் இருந்தால், ஏழாம் இடம் இந்த இடத்தில் கலத்திரஸ்தானம். கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன். இந்த ஏழாம் இடம் ஒன்பதில் இருந்தால், ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் இங்கே வாழ்க்கை துணை. ஒன்பதாம் இடம் புகழ், மரியாதை மற்றவை. மனைவியால் இது இவருக்கு கிடைக்கும். சரி, ஒன்பதுக்கு உடையவன் ஏழில் இருந்தால் ஒன்பதாம் இடம் புகழ், மரியாதை, அந்தஸ்து, பெருமை. ஏழாம் இடம் கலத்திரம். இதே தானே அதுவும் சொன்னது. ஒரே கருத்தை இரண்டு இடம் காட்டுமா? அப்படி காட்டாதே, காட்டக்கூடாதே. அப்படி என்றால் இங்கு என்ன வர வேண்டும்? அந்த ஸ்லோகத்தில் சொல்லப்பட்ட பொருள் என்னவென்று சொன்னால், ஒன்பதுக்கு உடையவன் ஏழில் இருந்தால் இந்த பெருமை எல்லாம் ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம் மட்டுமல்ல, பொது ஜன தொடர்பு, மக்கள் தொண்டு, நல்வழிப்படுத்த நன்னெறி பரப்புதல், இதுவும் ஏழாம் இடத்துக்கு சொந்தம். புகழ் உண்டு. இது போன்ற நல்ல விஷயங்களை செய்வதால் புகழ் கிடைக்கும். அன்பர்கள் இந்த வித்தியாசத்தை நன்கு உணர வேண்டும். ஒரு பாவம் ஒரே ஒரு பலனை மட்டும் சொல்லாது, பல விஷயங்களை சொல்லும். இன்னும் சொல்லப்போனால் 20-25 பலன்களை சொல்லுகிறது. நீங்கள் சாதக அலங்காரம் புத்தகத்தில் பார்த்தால் 1 முதல் 20 வரை இந்நூல் கருத்து, 20 முதல் 25 வரை பிற நூல்களின் கருத்து என்று சொல்லும்.
ஆக நாம் பலவற்றையும் ஆராய்ந்து பார்த்து செய்ய வேண்டும். ஏழுக்குடையவன் ஒன்பதில் இருந்தால் ஏழாம் இடம் என்பது இந்த இடத்தில் மனைவி அல்லது கணவன். ஒன்பதில் இருந்தால் கணவனால் மனைவியால் பெருமை இவருக்கு கிடைக்கும், ஊர்ஜிதம். அடுத்து ஒன்பதுக்கு உடையவன் இந்த பெருமை நல்லது. இவை ஏழில் இருந்தால் ஏழாம் இடம் மனைவியையோ கணவனையோ சொன்னால் முதல் சொன்ன விஷயமும் இதுவும் ஒன்றுதானே, சாத்தியமில்லையே. சூத்திரம் என்ன சொல்கிறது? இந்த ஏழாம் இடத்திற்கு பொது ஜன தொடர்பு, நற்குணம், தொண்டு. இன்னும் சொல்லப்போனால் கலைஞர்களுக்கும் ஏழாம் இடம் தேவை. ஒரு நூல் சொல்கிறது, ஏழாம் இடத்தில் ராகு இருந்தால் அவன் விகட கவி ஆவான். ஆக இந்த பொதுஜன தொடர்புக்கும் இதுதான். இப்படி பதம் பிரித்து பார்த்து பலன் சொல்ல வேண்டும். இது ஒரு முக்கியமான ஸ்லோகம், மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்று உங்கள் பேச்சிலும் அணுகுமுறையிலும் ஒரு நயம் தெரிகிறது. இந்த நயம் நீங்கள் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிக்க உதவும். ரிஷபராசி அன்பர்களே, நாளைய தினம் இது போன்ற கஷ்டம் வரலாம். இன்றே நாம் இதை செய்தால் அந்த கஷ்டம் நமக்கு வராது என்ற உங்கள் முன்னெச்சரிக்கை உங்களை இன்று காப்பாற்றுகின்றது. நீங்கள் நினைத்தபடிதான் நடந்தது. நீங்கள் எடுத்த முன்னெச்சரிக்கை உங்களை காப்பாற்றியது. மிதுன ராசி அன்பர்களே, சரியானபடி திட்டம் போட்டு செயல்பட்டு நல்ல லாபத்தை இன்று நீங்கள் அடைவீர்கள்.
கடகராசி அன்பர்களே, இன்று எடுத்த வேலை, நீங்கள் எடுத்த வேலை வெற்றி. அந்த வெற்றிக்கு இரண்டு காரணங்கள். ஒன்று உங்கள் திறமை, மற்றொன்று உங்களுக்கு மேலுள்ள ஒரு பெரியவர் சொன்ன யோசனை. இந்த இரண்டாலும் இன்று உங்களுக்கு வெற்றி. சிம்ம ராசி அன்பர்களே, அறநூல்கள், நீதி நூல்கள், மகான்கள், அறிஞர்கள் இவர்கள் சொன்ன தத்துவத்தை உள்வாங்கி அதை அடிப்படையாக வைத்து எப்படி செயல்பட வேண்டும் என்ற ஒரு செயலை உருவாக்கி அதன் வழி நடந்து வெற்றி பெறுவீர்கள். காரிய வெற்றி இன்று உண்டு. கன்னிராசி அன்பர்களே, ஒரு புது தொடக்கம், அதை பற்றிய ஒரு அருமையான விளக்கம், அந்த புது தொடக்கத்தில் உள்ள ஒரு பொருள் நல்ல பொருளாக இருக்கின்ற காரணம், இவைகளால் இதையெல்லாம் சேர்ந்து ஒரு மாபெரும் வெற்றியை உங்களுக்கு கொடுக்கிறது. செட்டியாரும் மிடுக்கு, சரக்கும் மிடுக்கு. துலாம் ராசி அன்பர்களே, ஒரு நல்ல காரியம் நடப்பதற்காக கொஞ்சம் சட்டத்தை மீறியது போல் யாரும் எதிர்பார்க்கா புது வழியை கையாண்டு ஒரு நல்ல காரியத்தை இன்று நீங்கள் வெற்றிகரமாக நடத்தி வைப்பீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி மதிப்பு, பெரும் மதிப்பு கொடுப்பார்கள். மறுபாதி உங்கள் மீது கடுமையான செலவீனங்கள் புகுத்தப்படும். இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்க இருக்கின்றது.
தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி தேவையற்ற செலவுகள், வருத்தம் தரும் செலவுகள். மறுபாதி நீங்கள் ஆனந்தப்படும் பண வரவுகள். மகர ராசி அன்பர்களே, எப்படி செயல்பட்டால் வெற்றி கிடைக்குமோ அப்படி செயல்பட்டு அலட்டிக்கொள்ளாமல், அவசரப்படாமல், நிதானமாக யோசித்து நல்லபடியாக ஒரு காரியத்தை செய்து முழு வெற்றியை பெறும் நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, எத்தகைய முயற்சி வெற்றியை கொடுக்கும் முயற்சி, இதை கண்டுபிடிப்பதுதான் கஷ்டம். கண்டுபிடித்து விட்டால் வெற்றி நிச்சயம். இன்று உங்களுக்கு வெற்றி நிச்சயம். மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் அவசரப்பட்டு எதுவும் பேசக்கூடாது. பேச்சினால் நஷ்டம் என்று காட்டுவதால் பேச்சில் கவனம் தேவை. அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.